ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சகோதரன் ராஜ். இந்த வீடியோவில் என்னென்னா, எப்படி ஒரு travel agency அவங்க எப்படி டிக்கெட் புக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ மூலமாக காட்டுறோம். நீங்கள் எல்லாரும் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க, வெரி ஈஸியாக இருக்கும். அதை நம்மளை அப்படியே ஒரு டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ண உடனே நம்ம எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம் மைண்டில். பட் travel agency அப்படிப்பட்ட ஒன்று இல்லை. அது வந்து உங்களுக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற ஒரு சிஸ்டத்தில் பண்ணுறீங்க. பட் அது டிக்கெட்டு நீங்கள் புக் பண்ணத்தான் முடியும். ரீஇஷ்யூ, கேன்சலேஷன் எல்லாம் வந்து பேக் எண்டில் தான் செய்யணும். அது travel ஏஜென்சியோ இல்லைன்னா ஏர்லைன்ஸோ வந்து மட்டும்தான் செய்ய முடியும். அதுதான் அது எப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு டிக்கெட்டை நம்ம புக் பண்ணோம். travel agency கிட்ட இருக்கிற குவாலிட்டி என்னன்னா, எந்த ஒரு டிக்கெட்டும் இப்போ சப்போஸ் ஒரே ஒரு சீட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் ஆன்லைனில் போனால் உங்களுக்கு டிக்கெட்டை ஹோல்டு பண்ண முடியாது. நூறு கேடி இருக்குது இல்லைன்னா பத்தாயிரம் ரூபா இருக்குது அப்படின்னா அதை உங்களால் ஹோல்டு பண்ண முடியாது. ஆனால் travel agency அதை உடனே ஹோல்டு பண்ணி வைக்க முடியும். அதே மாதிரி ஒரு லிமிட்டட் டைம் வரைக்கும் ஒவ்வொரு ஏர்லைன்ஸும் வந்து அந்த டிக்கெட் வந்து ஹோல்டு பண்ணி வைக்க travel ஏஜென்சிக்கு அவங்க அலோவ் பண்ணுறாங்க. சில டிக்கெட்டு வந்து டென் டேஸு, ஃபிஃப்டீன் டேஸு, சில டிக்கெட்டு ஒன் டே இல்லைன்னா ஃபைவ் ஹவர்ஸ், சிக்ஸ் ஹவர்ஸ். அது வந்து ஒவ்வொரு ஏர்லைன்ஸை பொறுத்து இருக்கு, ட்ராவலிங் டேட்டை பொறுத்து. அப்போ அதை அதை எப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை முழுவதும் பாருங்க. அப்படின்னா தான் ஆன்லைனில் எப்படி புக் பண்ணுறாங்க, ஆன்லைனில் எப்படி சீட்டிங் நடக்குது, அப்போ travel ஏஜென்சிகிட்ட நம்ம புக் பண்ண என்ன பெனிஃபிட்டு, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சப்போஸ் நம்ம ஒரு டிக்கெட்டை வந்து ஒரு நபருக்கு நம்ம புக் பண்ணுறோம். இப்போ குவைட்டில் சென்னையிலேருந்து குவைட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு டிக்கெட்டை நம்ம ஒரு புக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ten December Chennai to Kuwait. இப்போ Chennai to Kuwait, okay sorry, ஏன்னா Chennai to December, Chennai to Dubai star A. இப்போ நாங்கள் சென்னையிலேருந்து துபாய்க்கு வரதுக்கூடிய பார்த்தாச்சு. அப்போ ரிட்டன் டிக்கெட்டும் பார்க்கணும். ஏன்னா துபாய் போனால் ரிட்டன் டிக்கெட்டை நம்ம எடுத்தாகணும். அப்போ அதையும் பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஒரு டிக்கெட்டை கூட புக் பண்ணலாம். உங்களுக்காக நான் புக் பண்ணி காமிக்கேன். ஒரு சீட்டு செலக்ட் பண்ணிட்டோம். பேசஞ்சரு ஒரு பேசஞ்சருக்கு நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ நிறைய பேர் என்னென்னா ஆன்லைனில் ஃபேர் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, அவங்க நீங்கள்லாம் வந்து மற்ற ஏஜென்ட் எல்லாம் ஏமாத்துறாங்க அந்த மாதிரியெல்லாம் பார்க்குறாங்க. நிறைய பேர் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆன்லைன் ஏஜென்ட்டுக்கும் ஆஃப்லைன் ஏஜென்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆன்லைனில் வந்து கம்மியாக கொடுக்க மாதிரி கொடுப்பாங்க. பட்டு அவங்க எப்படி அவங்களுடைய வருமானத்தை எப்படி எடுத்துக்கிடுவாங்கன்னா, டிக்கெட்டை நீங்கள் மாற்றும் போது கேன்சல் பண்ணும்போது தான் அவங்களுடைய வருமானத்தை ஃபுல்லாக எடுத்துக்கிடுவாங்க. மேக்ஸிமம் டிக்கெட் வந்து நான் ரீஃபண்டபுளாக இருக்கும். அதே மாதிரி கேன்சலேஷன் சார்ஜஸ்ஸு, ரீஇஷ்யூ சார்ஜஸ் பாங்க. டேட்டை மாற்றும் போது ரீஇஷ்யூ சார்ஜஸ், இதெல்லாம் வந்து அது வித்தியாசமாக இருக்கும். ஆனால் ஆஃப்லைன் ஏஜென்ட்டுங்கிறவங்க ஆஃபீஸில் இருந்து பண்ணுறவங்க ஆஃப்லைன் ஏஜென்ட். இவங்க வந்து கஸ்டமரை face to face to face வந்து அவங்க டீல் பண்ணுவாங்க. அப்போ அவங்ககிட்ட மேக்சிமம் அவங்க வந்து கஸ்டமருக்கு ஏ என்னவோ அதைத்தான் சொல்ல முடியும். அந்த இடத்துல சீட்டிங் பண்ணதுக்கு வாய்ப்பு கம்மி. இப்போ நம்ம இந்த டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா, இப்போ டிக்கெட்டுடைய ப்ரைஸ் வந்து Chennai to Dubai, Dubai to Chennai பார்த்துருக்கா. இது இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து ஏர்லைன்ஸுக்கு ஏஜென்ட்டுக்கு கொடுக்குற ஃபேர், ஏர்லைன்ஸு ஏஜென்ட்டுக்கு கொடுக்குற ஃபேர். ஓகே, இதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏர்லைன்ஸு ஏஜென்ட்டுக்கு கொடுக்குற ஃபேர் வந்து twenty three thousand seven hundred and ninety seven. இப்போ இந்த ஃபேர் எனக்கு எங்களுக்கு கிடைக்குது எங்கள் ட்ராவல்ஸுக்கு. நாங்கள் இதில் இருந்து இந்தியன் மணினா டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து எங்களுடைய சர்வீஸ் சார்ஜ் வாங்குகிறோம். டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு பேசஞ்சருக்கு எங்களுடைய சர்வீஸ் சார்ஜ் ஒரு பேசஞ்சருக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குறோம். அப்போ அதுதான் எங்களுடைய வருமானம். ஏர்லைன்ஸில் கிடைக்கிறது இருபத்தி மூணாயிரத்தி ஏழ எண்ணூறுவான்னு வச்சுக்கோங்க. அதோட நாங்கள் டூ ஃபிஃப்டி ருபீஸ் வைக்கோம். அப்போ இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பது ரூபா எங்களுடைய மொத்த டிக்கெட் கூடிய வருமானம். அப்போ இதை வந்து நம்ம இப்போ உங்களுக்கு ஒரு பேசஞ்சரோடைய நேம் கொடுப்போம். பேசஞ்சருடைய நேம் கொடுத்தாச்சு. பேசஞ்சருடைய நேமு ஓகே, பேசஞ்சர் நேம் போட்டாச்சு. பேசஞ்சருக்கு இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொல்லியாச்சு. டிக்கெட்டை வந்து நம்ம இஷ்யூ பண்ணுறோம்.
இப்போ பேசஞ்சர் வந்து உடனே நம்ம டிக்கெட் எடுக்க முடியாது சார், ஒரு டூ டேஸ் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம டூ டேஸு ஓகே பிரதர், நாங்கள் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு டிக்கெட்டை ஃபஸ்ட்டு ஹோல்டு பண்ணுறோம். ஏர்லைன்ஸில் எத்தனை நாள் கொடுக்குறாங்களோ அத்தனை நாளைக்கு உங்களுக்கு நாங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பலாம் வேண்டாம், ஒரு டூ டேஸ் கொடுங்க, கம்பெனியில் எனக்கு லீவு வேணும் அப்படிங்காங்க. இப்போ நாங்கள் என்ன செஞ்ச டிக்கெட்டை நாங்கள் ஹோல்டு பண்ணியாச்சு. ஒரு பேசஞ்சருக்கு துபாய் டிக்கெட்டு ஹோல்டு பண்ணியாச்சு. அப்போ இப்போ எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு எங்களுக்கு தெரியலை. அப்போது நாங்கள் டிக்கெட்டை ஹோல்டு பண்ணியாச்சு. அப்போ எத்தனை நாள் ஹோல்டிங் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. அப்போ அதை கூட நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு வந்து எங்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஹோல்ட் ஆகும். இன்னைக்கு எட்டாம் தேதி. அப்போ பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டிசம்பர் மாதத்துக்குரிய டிக்கெட்டை நம்ம ஹோல்டு பண்ண முடியும், துபாய் டிக்கெட். அது வேற வேற ஏர்லைன்ஸ் மாறும், வேற வேற செக்டார்பாங்க. இப்போ சென்னை குவைட்டுக்கு மாறும், டெல்லிக்குலேருந்து வர்றதுக்கு மாறும், டைமிங் டே இத்தனை நாள் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ இதான் வந்து அந்த பேசஞ்சருக்கு நம்ம டிக்கெட்டு ஹோல்டு பண்ணியிருக்கோம். ஓகே, டூ டேஸ் கல முடிஞ்சிருச்சு. ஓகே பிரதர், எனக்கு டிக்கெட் இஷ்யூ பண்ணிருங்க, இல்லைன்னா லீவு கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அப்போ லீவு கிடைக்கலையா, சரி வெயிட் பண்ணுவோம் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு கூட வெயிட் பண்ணிட்டு, நம்மளுக்கு என்ன ஃபிஃப்டீன் ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குல்ல, அப்போ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கஸ்டமர் நம்மளுக்கு ஓகே பிரதர் நீங்கள் டிக்கெட்டை இஷ்யூ பண்ணிருங்க, எனக்கு லீவை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம டிக்கெட்டை இஷ்யூ பண்ணிடலாம். இப்போ பேசஞ்சருக்கு நம்ம டிக்கெட்டை இஷ்யூ பண்ண போகிறோம். டிக்கெட்டு பேசஞ்சருக்கு இஷ்யூ பண்ணியாச்சு. அப்போ பேசஞ்சரு பேசஞ்சருக்கு டிக்கெட்டு நம்ம இஷ்யூ பண்ணியாச்சு. அவங்களுக்கு கேட்ட டேட்டுக்கு நம்ம டிக்கெட்டை இஷ்யூ பண்ணியாச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னா பேசஞ்சருக்கு ஏர் இந்தியாவில் நம்ம டிக்கெட்டு இஷ்யூ பண்ணியாச்சு. இதான் ஏர்லை எங்களுடைய பிஎன்ஆர், ஏர்லைன்ஸ் பிஎன்ஆர், எங்கள் கம்பெனி நேம் வரும், பேசஞ்சர் நேமு, டிக்கெட் நம்பரு எல்லாமே வந்துருச்சு.
இப்போ சப்போஸ் டிக்கெட் எனக்கு பிரதர் எனக்கு வந்து நீங்கள் ஒரு விண்டோ சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. சில கஸ்டமர் வந்து விண்டோ சீட்டு மேலே ஆசைப்படுவாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம், நாங்கள் விண்டோ சீட்டு புக் பண்ணுறோம். இப்போ இதில் என்னென்னா விண்டோ சீட்டு அலோடு மினிட்டு விண்டோ சீட்டு ஓப்பன் ஆகுதான்னு பார்ப்போம். இல்லை, அந்த ஸ்க்ரீனும் ஓப்பன் ஆகும். இப்போ வேற ஒரு காரியமும் இங்கே நடக்கும். இப்போ என்ன, இப்போ வேற ஒரு காரியமும் நடக்கும். சில டைம்ல என்ன ஆகும், கஸ்டமருக்கு வந்து டிக்கெட் இஷ்யூ பண்ண பிறகு காலையில் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க, மதியம் சொல்லுவாங்க உங்களுக்கு லீவு கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. லீவு கொடுக்க முடியாது, அந்த டேட்டுக்கு போக முடியாது அப்படிம்பாங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் தான் போக முடியும் அப்படிம்பாங்க. அப்போ கஸ்டமர் மண்டை கஞ்சிருவார். இப்போ இது ஆன்லைனில் டிக்கெட் எடுத்திருப்பாங்க, டைரெக்டாக ஆன்லைனில் ஏர்லைன்ஸ் வெப்சைட்டில் எடுத்திருப்பாங்க, இல்லைன்னா விஹோ ஸ்கை ஸ்கேனரில் எடுத்திருப்பாங்க. இப்போ கஸ்டமருக்கு மண்டை காஞ்சிரும், என்ன செய்ய அப்படின்னு தெரியாமல் இருக்கும். விகோவை அடிச்சு அடிச்சு பார்ப்பாங்க, க எங்கே இருக்குன்னே தெரியாது ஏஜென்ட்டு. ஏன்னா நாங்கள்லாம் விகோவில் ஒர்க் பண்ணியிருக்கேன், மெயின் டீலராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன், எங்கே இருக்கானே தெரியாது. அவனுக்கு மெயில் பண்ணும், மெயில் பண்ணால் இன்னைக்கு மெயில் பண்ணால் நாளைக்கு தான் ரிப்ளை வரும். ஏர்லைன்ஸுக்கு பண்ணும்போது நம்ம கால் சென்டர் கால் பண்ணுவோம், கால் சென்டர் பிஸியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கும். அப்போது இதே இது கஸ்டமர் ஏர்லைன் நம்ம ஏஜென்ட் எடுத்திருக்காங்கன்னா என்ன நடக்குன்னா, பிரதர் எனக்கு லீவு கொடுத்துருவாங்கன்னு பார்த்தோம், பட் லீவு கிடைக்கல, இப்போ எனக்கு அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணுங்க அப்படிம்பாரு. இதே இது என்ன பண்ண பிரதர், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே ப்ரோ நோ ப்ராப்ளம், நாங்கள் வேணா உங்களுக்கு டிக்கெட்டை ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவரை கஸ்டமர் நாங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பார்க்குறோம்ல, அப்போ அந்த கஸ்டமருக்கு நம்ம என்ன செய்வோம், எது பெஸ்ட்டாக இருக்கும், கேன்சல் பண்ணால் என்ன ஆகும், கேன்சல் பண்ணால் எவ்வளோ பெனால்ட்டி போகும், அது இல்லை எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நம்ம கஸ்டமருக்கு கொடுப்போம். அதுதான் நம்ம ஆஃப்லைன் ஏஜென்ட். ஏன்னா கஸ்டமர் வந்து நம்மளுக்கு வெரி இம்பார்ட்டன்ட். அப்படி இருக்கும்போது கஸ்டமருக்கு நம்ம எவ்வளவு சப்போர்ட் பண்ணுமோ அவ்வளவு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஓகே, இன்னைக்கு தான் டிக்கெட் பண்ணி இப்போ காலையில் போட்டிருக்கீங்க, ஈவினிங் நீங்கள் கேன்சல் பண்ணுறீங்க. அப்போ ட்ராவல் ஏஜென்ட்டை வந்தால் அவங்க வந்து அவங்களுக்கு சில டிக்கெட்டு சில ஏஜென்ட்டுக்கு வந்து அதை வந்து அன்னைய டிக்கெட்டை நம்ம கேன்சல் பண்ணால் சின்ன அமௌண்ட் மட்டும் கேன்சல் ஆகும். அப்போது என்கிட்ட வர்றாரு, அப்போ கேட்குறாரு, பிரதர் எனக்கு இது இவ்வளோ ரூபா லாஸ் ஆகும், அப்போ எனக்கு அது கம்மியாக கேன்சல் ஆகுற மாதிரி பாருங்க அப்படின்னா, ஓகே பிரதர் நான் பார்த்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படி இருக்க கஸ்டமருக்கு கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுக்கணும்ல. அப்போ நாங்கள் என்ன செய்வோம், செஞ்சு கொடுத்துடலாம். அப்போது அன்னைக்கு போட்ட டிக்கெட்னா எங்களை வந்து பார்க்கும்போது ஏர்லைன்ஸு நம்ம எங்களுக்குன்னு ட்ராவல் ஏஜென்சிக்குன்னு இருக்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி அவருக்கு நாங்கள் டிக்கெட்டை கேன்சல் பண்ணியாச்சு. கேன்சல் பண்ணியாச்சு. கேன்சலேஷன் சார்ஜஸ்ஸு ரொம்ப கம்மியாக, ரொம்ப கம்மி.
Two K D, three K D, four K D, five K D இந்த மாதிரி அளவு தான் கேன்சலேஷன் சார்ஜஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்கோம். இல்லைன்னா நார்மலாக வந்து twenty five to thirty K D ஆகும் கேன்சலேஷன் சார்ஜஸ்ஸு. ஆனால் travel agency எடுத்திருந்தனால ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குற ஏஜெ கஸ்டமராக இருக்கிறதுனால அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக நாங்கள் வந்து ரொம்ப ஃபியூ அமௌண்ட்டில் நாங்கள் அதை கேன்சல் பண்ணி அவங்களுக்கு ரீஃபண்டு கொடுப்போம். இப்போ நான் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ இந்த டிக்கெட்டு ட்ராவல் பண்ண முடியாது. டிக்கெட் இன்றைக்கி தான் போட்டோம், இப்போ தான் போட்டோம். க கஸ்டமருக்கு கேன்சல் பண்ணியாச்சு. கஸ்டமருக்கு ரொம்பவும் லாஸ் இல்லை. அப்போ கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. இது ட்ராவல் ஏஜென்ட்ட மட்டும்தான் செய்ய முடியும். ட்ராவல் ஏஜென்ட்டு நிறையா ஆஃப்லைன் ஏஜென்ட்டு கஸ்டமருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கிறாங்க. இதே நீங்கள் ஆன்லைனில் எடுத்துட்டு அடுத்த நிமிஷம் நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா முப்பது கேடியா ஏர்லைன்ஸ் சார்ஜஸ் அவங்க முப்பத்தஞ்சு சொல்லுவாங்க, முப்பத்தஞ்சு வாங்குவாங்க. அப்புறம் அட்மின் சார்ஜஸ் அட்மின் சார்ஜஸ்ஸு பத்து கேடிக்கு மேலே தான் வாங்குறாங்க எல்லா ஏஜென்ட்டும். அப்போது நாற்பது நாற்பதுக்கு நாற்பத்தஞ்சு கேடி வரைக்கும் போகும். அதே போல் ஏர்லைன்ஸில் நீங்கள் கேன்சல் பண்ணாலும் இப்போ போட்ட டிக்கெட்டை அடுத்த நிமிஷம் கேன்சல் பண்ணாலும் முப்பது கேடினா முப்பது கேடி கட் பண்ணுவாங்க. இதான் இதான் travel agency இருக்கிற ஒரு நல்ல ஆப்ஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமாக இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களை உடைய யூடியூப்பு, டிக்டாக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. Thank you friends.